ஐயா சரணம், வைகுண்டா சரணம். ஒரு தாய் தன் மகளுக்கு 9 வருடம் ஆகியும் இன்னும் குழந்தை பிறக்கவில்லை என்று அந்த தாய் மனங்கலங்கி இறைவனிடம் வேண்டி வரம் புத்திர பாக்கியம் வேண்டும் என்று கேட்கும் பாடல். ஆரிராரோ கண்ணே ஆராரோ, ஆரிராரோ கண்ணே ஆராரோ, ஆரிராரோ கண்ணே ஆராரோ, ஆரிராரோ கண்ணே ஆராரோ. கலங்காதே கலங்காதே என் கண்மணியே, ஐயா கண் கண்ட தெய்வம் நம்மை காத்திடுவார். கலங்காதே கலங்காதே என் கண்மணியே, ஐயா கண் கண்ட தெய்வம் நம்மை காத்திடுவார். கண் போன போக்கில நீ போகாதம்மா, கண்டதை நினைத்து நித்தம் வாடாதம்மா. கண் போன போக்கில நீ போகாதம்மா, கண்டதை நினைத்து நித்தம் வாடாதம்மா. கலங்காதே கலங்காதே என் கண்மணியே, ஐயா கண் கண்ட தெய்வம் நம்மை காத்திடுவார். மனதார ஐயாவ நினைத்து வந்தால் உன் மனசுக்குள்ள குடியிருக்க வந்திடுவார். மனதார ஐயாவ நினைத்து வந்தால் உன் மனசுக்குள்ள குடியிருக்க வந்திடுவார். மாறாத மனதுடன் நீ நினைத்து வந்தால் மழல செல்வம் நிச்சயம் தந்திடுவார். மாறாத மனதுடன் நீ நினைத்து வந்தால் மழல செல்வம் நிச்சயம் தந்திடுவார். கலங்காதே கலங்காதே என் கண்மணியே, ஐயா கண் கண்ட தெய்வம் நம்மை காத்திடுவார்.
எத்தனை பேர் வஞ்சகம் செய்த போதும் அத்தனையும் தாங்கி நான் வந்தேனம்மா. எத்தனை பேர் வஞ்சகம் செய்த போதும் அத்தனையும் தாங்கி நான் வந்தேனம்மா. நஞ்ச கலக்க நான் போகலம்மா, பசும்பால கலக்க நான் போனேனம்மா. நஞ்ச கலக்க நான் போகலம்மா, பசும்பால கலக்க நான் போனேனம்மா. கலங்காதே கலங்காதே என் கண்மணியே, ஐயா கண் கண்ட தெய்வம் நம்மை காத்திடுவார். கலங்காதே கலங்காதே என் கண்மணியே, ஐயா கண் கண்ட தெய்வம் நம்மை காத்திடுவார். நான் தாயில்லா பிள்ளைய போல் வாழ்ந்தேனம்மா, உன் தாயும் நான் இருக்கேன் என் மகளே. நான் தாயில்லா பிள்ளைய போல் வாழ்ந்தேனம்மா, உன் தாயும் நான் இருக்கேன் என் மகளே. நீ தாயாக நித்தம் தவம் செய்தேனம்மா, தாய்ப்பால் சுரக்க ஐயா வழி செய்வாரம்மா. நீ தாயாக நித்தம் தவம் செய்தேனம்மா, தாய்ப்பால் சுரக்க ஐயா வழி செய்வாரம்மா. கலங்காதே கலங்காதே என் கண்மணியே, ஐயா கண் கண்ட தெய்வம் நம்மை காத்திடுவார். கலங்காதே கலங்காதே என் கண்மணியே, ஐயா கண் கண்ட தெய்வம் நம்மை காத்திடுவார். ஐயா உண்டு. அன்பு கொடி மக்களே, இந்த பாடல் நான் என் மகளுக்கு குழந்தை இல்லை என்று எழுதி பாடினேன். அதுக்கு அப்புறம் 9 வருடத்துக்கு அப்புறம் என் மகள் தாயாகிவிட்டாள். இன்று 5 வயதில் பெண் குழந்தை ஐயா முத்துப்போல் கொடுத்திருக்கிறார். அவள் அழகில சிறந்தவள். நல்ல அறிவோடும் அழகோடும் ஐயா எனக்கு என் பேத்தியை கொடுத்துட்டார். எல்லா மக்களும் ஐயாவை நினைங்க, எந்த ஒரு கவலையும் படாதீங்க. ஐயா நிச்சயம் எல்லாருக்கும் எல்லா பாக்கியத்தையும்.